கன்னி ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. கன்னி அப்படின்னாவே முயற்சி தான் முதுகெலும்புன்னு வாழக்கூடியவங்க. அந்த முயற்சி பண்ணா கண்டிப்பா வெற்றி இலக்க அடைய முடியும்னு நம்பிக்கை கொண்டவங்க. பேச்சுல காரத்தை தூவி பேசினாலும் இதயத்துல ஈரத்துக்கு பஞ்சம் இருக்காது. இன்னும் ஒரு படி மேல சொன்னாக்க வெள்ளை மனசு கொண்டவங்க. எல்லாரையும் ஈஸியா நம்புவீங்க. அதே மாதிரி எல்லார்ட்டையுமே ஈஸியா பழகக்கூடிய குணமும் படிச்சவங்க. மத்தவங்களுக்காக நம்ம சிந்திச்ச நேரத்தை நமக்காக கொஞ்சம் பயன்படுத்தி இருந்தா கூட இன்னைக்கு நம்மள அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இருந்திருக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு மத்தவங்களுக்காக சிறப்பா திட்டம் தீட்டி கொடுத்திருப்போம், சிறப்பா அவங்கள வாழ வச்சும் அழகு பார்த்திருப்போம். ஆனா நம்முடைய வாழ்க்கை எல்லாரும் பார்த்து கேலி பண்ற மாதிரி சிரிக்கிற மாதிரிதான் இருக்கு. இதை மட்டும் நீங்க கொஞ்சம் மாத்திக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். பொதுவாவே கன்னி ராசிக்காரங்க புத்தி கூர்மை அதிகமா இருக்கும். ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எல்லாரும் ஒரு மாதிரி கண்ணோட்டத்துல யோசிச்சா இவங்க ஒரு மாதிரி யோசிப்பாங்க. எப்ப பார்த்தாலும் அந்த டிடெக்டிவ் மைண்ட் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஒரு விஷயத்த பல கோணங்கள்ல யோசிக்கக்கூடியவங்க, ஒரு பிரச்சனைய பல கோணங்கள்ல பார்த்து அதை தீர்க்கணும்ன்ற முடிவுல தீர்க்கமா இருக்கக்கூடியவங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட நம்மளுடைய கன்னி ராசிக்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க, கன்னிய பகைச்சுக்கிட்டா இனி பரலோகம்தான். ஏன்னா கன்னியை பொறுத்த வரைக்கும் 30 ஆண்டுகளுக்கு பிறகு நீங்க மகா சக்தியாக உருவெடுக்கக்கூடிய நேரங்க. 30 வருஷத்துக்கு அப்புறம் நான் மகாசக்தியா உருவெடுக்கிறேன்னா நீங்க இல்ல, உங்களை உருவெடுக்க வைக்கிறாங்க. யாரு? சனீஸ்வர பகவான். 30 வருஷத்துக்கு அப்புறம் தான் மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆயிருக்கார். அது மார்ச் மாதம் 29ஆம் தேதி மீன ராசிக்கு பெயர்ச்சியான அந்த சனீஸ்வர பகவான் தான் கன்னி ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையை ஒட்டு மொத்தமா சீரும் சிறப்புமா மாத்தி கொடுக்க போறார். அது எப்படின்னா, மீன ராசிக்கு வரக்கூடிய சனீஸ்வர பகவான் அடுத்த 3/6/2027 வரைக்கும், அடுத்த 2.5 வருஷத்துக்கு இங்க சஞ்சாரம் பண்றதுனால தன்னுடைய மூன்றாவது பார்வையால ரிஷப ராசியும், ஏழாவது பார்வையால கன்னி ராசியும், அதாவது உங்களுடைய ராசியை ஏழாம் பார்வையா பார்க்கிறார். அது மட்டும் இல்லாம 10ஆம் பார்வையாக தனுசு ராசியும் பார்க்கறதுனால கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை இவர் கொடுக்க போறாரு? கொடுக்க போறாரா, கெடுக்க போறாரா? இவரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தாங்க கொடுக்க போறாரு. ஏன்னா முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம், போதுமப்பா கன்னி ராசியை நான் சோதனைக்கு உள்ளாக்குனது, இனியாவது அவங்க நல்லா இருக்கட்டும், கொஞ்சம் போற போக்குல அதிர்ஷ்டத்தை கொஞ்சம் அள்ளி கொடுத்துட்டு போனா பொழைச்சிக்கிட்டும் புள்ள அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு நல்லது பண்ண போறார்.
மொதல் விஷயம், வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சி பண்ணிட்டீங்களா, அந்த வெளிநாடு செல்வதற்கான யோகத்தை உண்டாக்குறாரு. அதே மாதிரி மத்தவங்களுடைய மூஞ்ச பார்த்து அவங்க மனசுல என்ன நினைக்கிறாங்கிறத கண்டுபிடிச்சிருவீங்க. தெய்வ வழிபாடுகள்ல ஈடுபடுவீங்க. ஆன்மீக பெரியோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுவீங்க. சமூகத்திலே உங்களுடைய செல்வாக்கு உயருதுங்க. அதே நேரம் இக்கட்டான சூழ்நிலைகள்ல உணர்ச்சி வசப்படாம பொறுமை காக்கிறது ரொம்ப அவசியம். வேகத்தோடையும் இருப்பீங்க, விவேகத்தோடையும் செயல்படுவீங்க. அனைத்து காரியங்களுமே திட்டமிட்டு உங்களுடைய குறிக்கோள்களை அடையக்கூடிய வகையில ஏமாற்றங்கள் இருந்து இப்ப தப்பிக்க போறீங்க. புதுசா முதலீடுகளை பண்ணுவீங்க. வருங்காலத்தை வளமாக மாத்திக்க போறீங்க. பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகள் மறைய போகுது. தீயவர்களெல்லாம் உங்களை விட்டு விலகி ஓட போறாங்க. அதே நேரம் உங்களுடைய உடன்பிறப்புகள்ல இளைய உடன்பிறப்புகள் கிட்ட உங்களுடைய உறவுகள்ல இருந்த சிக்கல்கள் சலசலப்புகள் மாறியது. எல்லாருக்கிட்டுமே விட்டு கொடுத்து நடந்துப்பீங்க. எல்லா விதமான பிரச்சனையுமே சமாளிக்க போறீங்க. சிலர்லாம் வந்து இப்போ வசிக்கக்கூடிய வீட்டுல இருந்து பெரிய வீடு கட்டி குடியேற போறீங்க. அதே மாதிரி தொழிலை பொறுத்த வரைக்கும் அதிக முதலீடுகளை செய்வீங்க. இதனால வருமானம் குவியும். உடைய புகழ் கௌரவம் இது எல்லாமே இப்போ உயர போகுது. இது நாள் வரைக்கும் தேவையற்ற வீண் பழி சுமந்த நீங்க அதுல இருந்து இப்ப விடுபட போறீங்க. உடைய முயற்சிகள் எல்லாமே பல மடங்காக உயர போகுது. அதற்கேற்ற வெற்றி கிடைக்க போகுது. உடைய ஆளுமை திறன் அதிகரிக்க போகுது. திட்டமிட்ட செயல்பாடுகள் எல்லாமே துரிதமா நடக்க போகுது. அதே மாதிரி குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சுப நிகழ்ச்சிகளால சந்தோஷத்தை அடைய போறீங்க. உடைய பேச்சுல அப்பப்போ கொஞ்சம் ஆணவம் தலை தூக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அதனால கவனமா இருங்க. அந்த ஆணவத்தை கைவிட்டுடுங்க. இந்த பேச்சாற்றல் அதிகமாகுது. தன்னம்பிக்கை உயரப்போகுது. உன்னுடைய எண்ணங்கள் எல்லாமே அடுத்தவங்க நல்ல முறையில புரிஞ்சுப்பாங்க. ஆனா இத்தனை நாளா நம்ம நல்லதுன்னு போனா அது கெட்டதா வந்திருக்கும். இனி அப்படி இருக்காது. கெட்டதே உங்களை நோக்கி வந்தா கூட அது நல்ல வகையில மாறப்போகுது. வருமானம்ங்கிறது நல்ல முறையில வந்தாலும் சிலருக்கு வந்து குறுக்கு வழியில சம்பாதிக்கிறதுக்கான ஒரு மனசு தோணும். அந்த மனசை வந்து கட்டுப்படுத்திட்டீங்க அப்படின்னாக்க நேர் வழியில மட்டும் போயிட்டீங்கன்னா இதன் மூலம் பல பிரச்சனைகள் இருந்து இப்ப தப்பிச்சுக்க முடியும். ஏன்னா சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் நேர்மையை மட்டும்தான் ஆதரிப்பார். கொஞ்சம் அப்படி இப்படிதான் பண்ணி பார்க்கலாமேன்னு நினைச்சிட்டா கூட போதும், சோலி முடிஞ்சுன்ற மாதிரி உங்களை படாத பாடு படுத்தி எடுத்திருவார். அதே மாதிரி உத்தியோக பணிகள் இருக்கிறவங்க மேல அதிகாரியுடைய ஆதரவு கிடைக்கும். சக ஊழியர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. இதனால மனசுல புத்துணர்ச்சி அதிகமாகும். உங்களுடைய தோற்றத்துல பொலிவு உண்டாகுதுங்க. சிலர்லாம் வந்து நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வை இப்ப பெற போறீங்க. அலுவலக ரீதியான பயணங்கள் போயிட்டு வருவீங்க. அந்த பயணங்கள் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். உங்களுடைய வேலை எல்லாத்தையுமே சரியா திட்டமிட்டு செய்வீங்க. இதனால மேலிடத்துல நம்பிக்கைக்கு உரியவர்களாக உயர போறீங்க. அதே மாதிரி வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் தொழில் செய்யறவங்க பொறுமையாக செயல்பட்டு வாடிக்கையாளர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. வருமானம் சிறப்பாக இருக்க போகுது.
அதே சமயம் கூட்டு தொழில் செய்றீங்க அப்படின்னா உங்களுடைய கூட்டாளிங்க கிட்ட கருத்து வேறுபாடு ஏற்படாம பாத்துக்கோங்க. மனஸ்தாபம் வரக்கூடாது. அதே மாதிரி புதிய முதலீடு ஏதாவது பண்றீங்க அப்படின்னாக்க நல்லா யோசிச்சு அதுக்கப்புறமா முதலீடு பண்ணுங்க. அதே மாதிரி அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பெயருக்கும் புகழுக்கும் ஒரு பங்கமும் வராது. நல்ல பெயர் புகழோட வளம் வர போறீங்க. புதிய பதவிகள் உங்களை தேடி வரப்போகுது. பயணங்களால நன்மை உண்டாகுது. உங்களுடைய கடமைகளை சுறுசுறுப்பா செஞ்சு முடிப்பீங்க. தொண்டர்கள்கிட்ட ஆதரவும் பதவிகளை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு உயர்வையும் பார்க்க போறீங்க. இருந்தாலும் யாரையுமே பகச்சிக்காதீங்க. உங்க வேலையில மட்டுமே கவனமா இருக்கணும். அடுத்த கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு புகழுக்கும் பாராட்டுகளுக்கும் குறைவு இருக்காது. சக கலைஞர்கள்கிட்ட உங்களுடைய ரகசியங்களை பகிர்ந்து கொள்ளாமல் இருக்கிறது சிறப்பு. அதே மாதிரி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை சரியா பயன்படுத்திட்டீங்க, பொறுப்பா நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா வெற்றி உண்டு. அதே மாதிரி சில நிறுவனங்களால முந்தைய காலகட்டத்துல நேரிட்ட மன வருத்தங்கள் இப்போ விலகுது. உங்க உழைப்புக்கேற்ற முன்னேற்றம் உண்டு. ரசிகர்கள் மத்தியில உங்களுக்கு அரவணைப்பு உண்டு. அடுத்து பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் குடும்பத்துல சந்தோஷம் அதிகமாகும். உற்றார் உறவுக்காரங்க உங்களை அணுகி பயன் பெறுவாங்க. சேமிப்புல நல்ல கவனம் செலுத்த போறீங்க. கோயிலுக்குள்ளன போயிட்டு வருவீங்க. ஆன்மீக பலம் பெறுவீங்க. மேலும் நீங்க மேக்சிமம் எல்லாருக்கிட்டுமே விட்டு கொடுத்து நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா குழப்பம் இருக்காது. அடுத்து மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் நினைவாற்றல் பெருகுது. இதனால தேர்வுல நல்ல மதிப்பெண்கள் பெறுவீங்க. உபரி நேரங்களை மனசுக்கு பிடிச்ச கேளிக்கைகள் விளையாட்டுகள்ல ஈடுபடுவீங்க. அதே நேரம் நண்பர்கள் கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையா நடந்துக்கோங்க. அதே மாதிரி இது நாள் வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் வீட்டுல அமர்ந்திருந்த சனி பகவான் இப்ப திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி 7ஆம் வீட்டுல வந்து அமர்வதனால சாதகமான பலன்கள் நிறைய இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணுங்கிறத மட்டும் சனீஸ்வர பகவான் கொஞ்சம் உங்களுக்கு உணர்த்தி வைக்கிறார். ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடத்துல அமர்வதனால குடும்பத்துல வீண் வாக்குவாதம், சண்டை சச்சரவு அப்பப்ப வந்து போகும். சோ குடும்ப விவகாரங்கள்ல கவனமா இருக்கணும். பிள்ளைகளால செலவுகள் அலைச்சல்கள் வரும். மகனுக்கோ மகளுக்கோ வெளிநாட்டுல வேலை கிடைக்கும். சோ சாதகங்கள் அதிகமாகவும் பாதகங்கள் கொஞ்சமா தான் இருக்கும். அந்த பாதகத்தையுமே நீங்க சாமர்த்தியமா சமாளிச்சிட முடியும். அது மாதிரி நீங்களும் வெளிநாட்டுக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மகளுடைய கல்யாணத்தையோ மகனுடைய கல்யாணத்தையோ அலைந்து திரிந்தாவது ஜாம் ஜாமுன்னு நடத்தி முடிச்சிருவீங்க. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் மறையுது. விஐபிகள் மற்றும் வேறு மொழி பேசுறவங்க, வேறு மதத்தை சேர்ந்தவங்க உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. மேலும் சனி பகவானை பொறுத்தவரைக்கும் உங்க ராசியை பார்க்கறனால மறதியும் கொஞ்சம் தலை சுத்தலும் வந்து நீங்கும். விளம்பர மோகத்துல மயங்கி புதிய நிறுவனங்கள்ல சோப்பு வாங்குறேன், ஷாம்பு வாங்குறேன், பேஸ்ட் வாங்குறேன்னு சொல்லிட்டு புதுசா ஏதாவது பயன்படுத்தி உடம்ப கெடுத்துக்காதீங்க. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தலைமுடி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. இதனாலதான் புதுசா எந்த ஒரு பொருளையும் வாங்கி பயன்படுத்துறதுக்கு முன்னாடி பல கட்ட யோசனை இருக்கட்டும். அதே மாதிரி சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 4ஆம் வீட்டை பார்க்கறனால வீடு, வாகனம் இந்த மாதிரி பராமரிப்பு செலவுகள் இருக்கும்.
அடுத்த 9ஆம் வீட்டையுமே சனீஸ்வர பகவான் பார்க்கறதுனால சேமிப்பு கரையிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. வெளியில கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை கூட வரும். வீட்டு பொருளாதாரத்தை மனசுல வச்சுக்கிட்டு செயல்படுங்க. தெரியுதுங்களா? எல்லா விதமான செயல்பாடுகளையும் கொஞ்சம் எச்சரிக்கை அவசியங்கிறத உணர்த்திக்கிட்டே இருக்கு. அதே மாதிரி வீட்டை வந்து புதுப்பிப்பீங்க, சில வந்து வீடு மாறுவீங்க. அம்மாவுக்கு மருத்துவ செலவுகள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாக்கா அதுல கொஞ்சம் கவனம் தேவை. கணவன் மனைவி கிட்டே இருந்து வந்த பனி போர் விலகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண வரன் கை கூடுது. அதாவது நடக்கவே நடக்காதுன்ற விஷயங்கள்லாம் இந்த சனீஸ்வர பகவான் வந்து நடத்தி வைக்குவாரு. என்னன்னா உடல் ஆரோக்கியத்திலும் ஒரு சில விஷயங்களை மட்டும் உங்களை சஞ்சலப்படுத்துவாரு. அதுலயும் நீங்க உஷாரா இருந்துட்டீங்க அப்படின்னாங்க பயபுள்ள உஷாரா தான் இருக்குவா, பரவாயில்ல பொழைச்சுப்போ அப்படின்ற மாதிரி உங்களை வந்துட்டு பாதுகாத்து நிப்பாரு. குறிப்பா பூர்வ புண்ணிய சஷ்டமாதிபதியான சனி பகவான் தன்னுடைய நட்சத்திரமான உத்திரட்டாதியில செல்வதனால குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்து உங்க கைக்கு வரும். கோர்ட்டு கேஸ் வழக்கு சாதகமாகும். வீடு மனை வாங்குவீங்க. இது மட்டும் இல்லாம உங்களுடைய ஆளுமை திறன் அதிகமாகும். அழகு இளமை கூடும். கௌரவ பதவிகள் பொறுப்புகள் எல்லாம் தேடி வரப்போகுது. அது இல்லத்தரசிகளுக்கெல்லாம் கணவர்கிட்ட சின்ன சின்ன கோபங்கள் எல்லாமே பெருசா எடுத்துக்காம உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளே பணிச்சுமை கொஞ்சம் அதிகமா தான் இருக்கும். சக ஊழியர்களை வந்து விமர்சித்து பேசாம உஷாரா இருங்க. நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருந்தீங்கன்னா உங்களுடைய உயர்வுக்கு ஒரு தடையும் இருக்காது. அடுத்த கன்னி பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த முடிவுமே உங்களுடைய பெற்றோரை கலந்து ஆலோசிக்காம எடுக்கக்கூடாது. தடைப்பட்ட கல்யாணம் கைக்கூடி வரும். திருமண வரன் பார்த்துட்டு இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு கல்யாணம் கட்டி மேல சத்தம் நிச்சயம். அதே மாதிரி மாணவ மாணவிகளே தீய நட்புடைய பழக்க வழக்கத்தை விட்டு ஒழிங்க. படிப்புல கவனம் செலுத்துவது நல்லது. அடுத்த வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் கண்டபடி கடன் வாங்கி வியாபாரத்தை விரிவுபடுத்துறேன்னு செய்யவே கூடாது. கூட்டு தொழிலும் மேக்சிமம் வேணாம். அல்லம்மா ஆல்ரெடி நான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னாக்கா உஷாரா இருங்க. அதே மாதிரி உங்ககிட்ட வரக்கூடிய வாடிக்கையாளர்கிட்ட கனிவா பேசுங்க. கடையை மாற்ற வேண்டிய சூழல் வரும். அரிசி பருப்பு மண்டி கமிஷனு கெமிக்கல் இந்த மாதிரியான தொழில் செய்றவங்களுக்கு லாபம் வரும். சிலருக்கு வந்து பங்குதாரர்கிட்ட மோதல் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அடுத்த உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் முன்ன மாதிரி அடிக்கடி லீவ் எடுக்காதீங்க. மூத்த அதிகாரிங்கிட்ட அதிகமா உரிமை எடுத்தும் பேசக்கூடாது. எதிர்பாராத இடத்திற்கு திடீர்னு மாற்றப்படுவீங்க. பழைய அதிகாரிகள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஒப்பந்த பத்திரங்கள்ல கையெழுத்து போடக்கூடாதுங்க. அந்த மாதிரி கையெழுத்து போடக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் பல கட்ட யோசனைக்கு அப்புறம் தான் நீங்க செய்யணும். ஆக மொத்தத்துல சனி பகவானுடைய மாற்றம்ங்கிறது சில நேரங்கள்ல உங்களுடைய சூழ்நிலையை வந்து உங்களுடைய கைதியா மாத்தி வச்சாலும் உங்களுடைய அனுபவ அறிவால அந்த பிரச்சனையும் சமாளிச்சிருவீங்க, சாதிச்சும் காட்டிடுவீங்க. சோ பயம் வேணாம், பதட்டம் வேணாம். இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படிங்கிற மாதிரிதான் நல்லா இருக்க போறீங்க.
ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். உத்திரம் நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். வீண் செலவுகள் ஏற்படும். வண்டி வாகனங்கள் மூலம் செலவு வரும். பயணங்கள் சுகம் கொடுக்கும். தொழில் வியாபாரத்துல கூடுதல் கவனம் தேவை. புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். அடுத்த அஸ்தம் நட்சத்திரம், தேவையான பண உதவி கிடைக்கும். உத்தியோக பணிகள் இருக்குங்க. தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ கொஞ்சம் கூடுதலா உழைக்க வேண்டி இருக்கும். உடல் சோர்வு உண்டாகும். சக ஊழியர்கிட்ட வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. மேக்சிமம் பேசுறதை விட்டுட்டு செயல்பாடுல கவனமா இருங்க. அடுத்ததா சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம். குடும்பத்துல இருக்கிறவங்க சொல்றத சாதாரணமா எடுத்துக்கோங்க, நல்லது. கணவன் மனைவியா இருக்கீங்கன்னாக்கா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் மன அமைதி கிடைக்கும். பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை காட்டுவீங்க. அவருடைய எதிர்காலம் பத்தின சிந்தனைகள் மேலோங்கும். இது தாண்டி இன்னும் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கு, அதையும் சொல்றேன் கேட்டுக்கோங்க, ஒரு தெளிவு கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம்ங்கிறது உங்களுக்கு அருமையா தான் இருக்கு. ஏன்னா லக்னம் ராசியிலிருந்து கேது வெளியே போறார். இதனால இனி உங்களுக்கு நல்ல காலம் தான். ஏன்னா இத்தனை நாளா கேது வந்து லக்னத்திலே இருந்தனால யார்கிட்ட பேசினாலும் எரிச்சலா இருக்கும், யாருமே வேணாம்னு எண்ணம் இருந்திருக்கும், மன அழுத்தம் இருந்திருக்கும், உடம்புல வந்து சில மாற்றம் ஏற்பட்டிருக்கும், தலைவலி, வயிறு வலி, இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை அதிகமா சந்திச்சிருப்பீங்க. வீட்டுல யாரோ ஒருத்தங்க மாதிரி நீங்க பாட்டு நரக வாழ்க்கையில இருந்திருப்பீங்க. இப்ப இந்த நரக வாழ்க்கையே சொர்க்கமா மாறப்போகுது. சனியுடைய பார்வைங்கிறது உங்க மேல நேரடியா விழுறதுனால நகை வாங்கக்கூடிய யோகம் இருக்கும். கை கால்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. திருமணம் ஆனவங்களுக்கு திருமணம் ஆகாதவங்களுக்குமே வாழ்க்கை நிலை சிறப்பா இருக்க போகுது. வெளிநாட்டுல இருந்து மாப்பிள்ளை வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. தொழில் தொடங்குறது, புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கிறது, அதிர்ஷ்டம் உண்டாகும். அதே மாதிரி சொந்த ஊரை விட்டுட்டு வெளியில போய் தங்குவீங்க, வெளியில போய் தொழில் தொடங்குவீங்க, வேலைக்கு சேர்றது வெற்றியை கொடுக்கும். அடுத்து குழந்தை பாக்கியம். கணவன் மனைவி ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனைகள் இப்ப சரியாகுது. குடும்பத்துல அந்நியர்களுடைய தலையீட்டை வந்து தவிர்க்கிறது நல்லதுங்க. புதிய நபர்களை வந்து நம்முடைய குடும்ப விஷயத்துல தலையிடாமல் பாத்துக்கோங்க. நிறைய விஷயங்கள்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இரண்டாம் குழந்தைக்கு முயற்சி செய்றவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா குருவும் புதனும் உங்களுடைய வீட்டுல வந்து உட்கார்றதுனால மிகப்பெரிய வெற்றியை பெறக்கூடிய காலகட்டமா இருக்க போகுது. மகிழ்ச்சிக்கும் நிம்மதிக்கும் குறைவு இருக்காது, எல்லாமே பெருக்கெடுத்து ஓட போகுது. ஏன்னா கேது ராசியிலிருந்து வெளியில போறதுனால மன நிம்மதி உண்டாகுது, பதட்டம் விலகுது, ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துவீங்க. வயிறு பிரச்சனை, ஜீரண கோளாறு இது எல்லாமே இப்ப சரியாக போகுது. நிறைய பேர் உங்களை சந்திக்கூடிய நிலையை உண்டாக்குறாரு. எல்லா கஷ்டங்களும் நிவர்த்தியாகக்கூடிய சூழல் உண்டாகுது. அசம்பாவிதம்னு சொல்லக்கூடிய எந்த ஒரு கஷ்டமும் இனி கன்னிராசிகளுடைய வாழ்க்கையில வராது. எந்த விதமான நெகட்டிவான விஷயங்களும் நடக்காது. சோ எல்லாமே சாதகமா இருந்தாலும் நீங்க எச்சரிக்கையா இருக்க வேண்டிய இடம்னு பார்த்தோன்னாக்கா, கூட்டு தொழில் செய்றீங்க பாத்தீங்களா, இல்ல வியாபாரம் செய்றீங்க பாத்தீங்களா, இந்த பங்குதாரர்கிட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். நம்பிக்கை இல்லாம தகராறு வரும். அதனால எல்லா விதங்களுமே கவனம் தேவை, அதீத கவனம் தேவை. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை. ஒட்டு மொத்தமா சொன்னா எதை செய்யறதுக்கு முன்னாடியும் நல்லா யோசிங்க.
நல்லது நடந்தா என்ன, கெட்டது நடந்தா என்ன, ஆல்ரெடி அப்படிதான் யோசிச்சுட்டு இருக்கீங்க. இன்னும் கொஞ்சம் கூடுதலாவே உங்களுடைய வேலைக்காக, உங்களுடைய நலனுக்காக யோசிங்க, உங்களுடைய குடும்பத்துக்காக யோசிங்க. மத்தவங்களுக்கு வந்து அப்புறம் பாத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் உங்களுடைய வாழ்க்கையை சரி செய்யறதுக்கான வழி நீங்க மாறணும். உங்களை கொஞ்சம் நீங்க மாத்திக்கிட்டே ஆகணும். இல்ல அப்படின்னாக்க சனீஸ்வர பகவான் நிறைய பயங்கரமான பாடத்தை கத்து கொடுத்துருவார். தம்பி ஃபர்ஸ்ட் உனக்காக செய்ப்பா, அப்புறம் மத்தவங்களுக்காக பாப்பியா. அவங்களுக்கெல்லாம் ஆல்ரெடி நான் வேற கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருக்கிறேன், அவங்க அதை எழுதுவாங்க. நீ அவங்களுடைய கொஸ்டினுக்கு வந்து நீ ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டு இருந்தா உன்னுடைய வாழ்க்கைக்கு நான் கொடுத்திருக்கக்கூடிய கொஸ்டின் பேப்பருக்கு என்ன பதில் அப்படின்னு சொல்லி கேட்டு தலையிலே கொட்டிடுவார். அதே மாதிரி நீங்க எல்லா விதங்களையும் எச்சரிக்கையா இருந்தீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையுமே அள்ளி அள்ளி கொடுப்பாரு, ஒரு குறையும் வச்சிருக்க மாட்டார். உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பரிகாரம் கூட எடுத்துக்கலாம். குடும்பத்தோட குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி முடிஞ்சதுன்னா மதுரை மீனாட்சி அம்மனை ஒரு முறை போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, நல்லது நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனீஸ்வர பகவானால பண விஷயத்திலையும் சரி, சந்தோஷத்துக்கும் சரி 100க்கு 90% நன்மைகளை மட்டுமே கொடுக்கிறாரு. பயம் வேண்டாம். அதே மாதிரி இரண்டாவதாக நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடு, அனுதினமும் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யணும். துர்க்கை அம்மனுக்கு நெய் விளக்கேற்றி வழிபாடு செய்ய நலம் கூடும், வரவு அதிகமாகும், துன்பங்கள் விலகும். அதே மாதிரி மூன்றாவது பரிகாரம் மற்றும் வழிபாடு, திருநள்ளாறில் வீற்றிருக்கக்கூடிய ஸ்ரீ சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. நோய் நொடிகளால பாதிக்கப்பட்டவங்க, குறிப்பா தொழுநோய், காசா நோயால பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவி செய்யறது, மாற்றுத் திறனாளிகளுக்கு உதவி செய்யறது, இது எல்லாமே சனீஸ்வர பகவானால உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை விலக்கி நன்மைகளை அதிகமாக நடக்க செய்யும். ஏன்னா சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி இல்லாதவங்களுக்கு உதவி செஞ்சீங்க அப்படின்னா அவருடைய கருணை பார்வை உங்கள் மீது விழும். இதனால இவர் கொடுக்க நினைக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது. உடனே பயப்படாதீங்க. கொடுக்கறதுனா கஷ்டத்தை கொடுக்க மாட்டாரு, அதிர்ஷ்டத்தை கொடுப்பார், அள்ளி அள்ளி கொடுப்பார். பயன்படுத்திக்கோங்க. இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சிங்கிறது அடுத்த 2.5 வருஷத்துக்கு கன்னிராசிக்கு பெருமளவுல பாதிப்பு இருக்காது. சொன்ன மாதிரி 90% உங்களுக்கு சாதகமா தான் இருக்கு. அந்த 10% மட்டும்தான் இந்த 90% கெடுக்காம நீங்க பாத்துக்கணும். அதுதான் உங்களுடைய சாமர்த்தியம். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே கன்னிராசிக்கு அடுத்த 2.5 வருஷத்துக்கு வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது ஏற்றத்தை மட்டுமே தரப்போகுதுங்கிறத நமக்கு உணர்த்தியாச்சு. ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க, நலமா வாழுங்க, வளமா இருங்க. வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய சிவன் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேருங்க. இதை தாண்டி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாக்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். வாழ்க வளமுடன்.